இப்படி பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னுடைய மக்கள் தன் மீது உள்ள அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்த விதத்தை வெளிப்படுத்திய விதத்தை அல்லாஹ் தன்னுடைய குரான் ஷரீப்ல சொல்கிறான் நல்லா பாத்தீங்க என்று சொன்னா அல்லா ஏன் கூட இருக்கிறான்ற அந்த நம்பிக்கையில எத்தனையோ பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க அதிரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் நெருப்பில் போடப்பட்ட போது அல்லா என் கூட இருக்கிறான் என்ன காப்பாற்றுவான் அந்த நம்பிக்கை நெருப்பிற்கு இயற்கை தன்மையாக இருக்கக்கூடிய சுட்டரிக்கின்ற தன்மையை விட்டது பொசுக்கின்ற தன்மையே மாற்றிவிட்டது அதனால தான் கவிழா கருணையும் நிகரற்ற எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் நோன்பின் இடைவெளிக்கு பிறகு அல்லாவுடைய திருபுரான் ஷரீஃபினுடைய விளக்கோரை ஆரம்பமாகிறது இன் காட் என்று சொல்வார்கள் கடவுள் மீது அபரிதமான நம்பிக்கை அந்த நம்பிக்கை விரக்தியிலிருந்து மனிதனை காப்பாற்றுகிறது அந்த நம்பிக்கை துன்பத்தை மனம் விடாமல் எதிர்நீச்சல் போட வைக்கிறது அந்த நம்பிக்கை அடுத்தடுத்து ஸ்டெப்புகள் முன்னேற மோட்டிவேஷனாக உத்வேகமாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் என்ன அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கை பலவாறாக நமக்கு உபதேசப்பட்டு உபதேச உபதேசப்பட்டும் கூட உபதேசிக்கப்பட்டும் கூட இந்த காதில் ஓட்ட இருக்கிறதுனால இந்த காதல வாங்கி இந்த காதல விட்டுறோம் துன்பங்கள் வரும்போது நாலு பேர்த்திட்ட சொல்லி புலம்புறோம் கஷ்டங்கள் வரும்போது அதை எதிர்கொள்ள சமாளிக்க தைரியம் இல்லாமல் தோண்டு போகிறோம் இது எப்போவுமே மனதில் ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தால் அல்லா என்னோடு இருக்கிறான் அல்லா என்னோடு இருக்கிறான் அல்லா என்னை கைவிட மாட்டான் அல்லா தான் எனக்கு எல்லாமுமே அப்படின்ற அந்த ஒரு ஒரு உறுதியான எண்ணம் உரம் போன்று ஒரு மனிதனுடைய உடலில் ஏற்பட்டு விட்டால் எவ்வளோ பெரிய சிக்கலையும் கூட சமாளிக்கக்கூடிய திறனை இன்ஷா இன்ஷால்லாவின் வளர்த்து கொள்வான் சகோதரர்களே அந்த ஒரு நம்பிக்கை தான் நமக்கு ஆபத்துக்கள் வரும்போது சுக்குநூறாக அதெல்லாம் உடைச்சி எரிஞ்சிடும் இறைவன் இருக்கிறான் என் கூட இருக்கிறான் என்னை கைவிட மாட்டான்ற அந்த ஒரு அந்த ஒரு தாட் இருக்குது பாருங்க அது வந்து துன்பங்கள் வரும்போது துன்பங்களை கூட சுக்குநூறாக உடைச்சி போட்டுரும் அவனை வந்து பெரிய அளவுக்கு வாழ வைக்கும் அதற்கு முசா லிஹ் சலாத்து வலாம் அல்லாஹு ரபுல்லாலமின் அவரை பெருமை பொங்க சொல்வார் ஏன்னா அவங்களுடைய உடல் ரத்தங்கள் ஓடக்கூடிய அனைத்து பகுதிகளையுமே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை சேர்ந்து ரொம்ப அபரிதமாகவே அவங்களுக்கு ஓடுச்சு அதை பற்றி குரானிலே அல்லாஹ் சொல்லும் போது பலம்மா தரா அல் ஜம் ஆனி இன்னால முதர்பூல் ரெண்டு தரப்பாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கக்கூடிய நேரத்தில் அதாவது பிராவனுடைய கூட்டமான கிருத்தியும் மூசா அல இஸ்லாமுடைய கூட்டமான பனீஸ்ரவிலர்களும் ஓடுறான் ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் காலி பண்ணணும் சொல்லி துரத்துக்கிட்டு ஓடுறான் துரத்துக்கிட்டு ஓடும் போது இஸ்லாம் அவர்கள் நிதான நடை தான் நடக்கிறார்கள் ஆனால் உயிருக்கு பயந்த அந்த இஸ்ரவேலர்கள் வேக நடையும் ஒரு விதமான பதட்டத்திற்கும் ஆளாகிறார்கள் பலம்மா தரால் ஜம் ஆன் அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் பார்த்து கொண்ட பொழுது கால அசாப் இஸ்லாமுடைய கூட்டமான இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள் இன்னால் முதன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு நாமெல்லாம் மூழ்கை தான் போகிறோம் உன்னை நம்பி வந்ததில் இப்போ நாங்கள் மூழுகிறது மட்டும்தான் சாகுறது மட்டும்தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாங்க அந்த கூட்டம் சொன்னது உடனே ஹஜரத் முசாலி இஸ்லாம் அவர்கள் இன்னும் மாய ரப்பி சையஹ்தீன் என் ரப்பு என் கூட இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்றத தைரியம் மிக்க வார்த்தைகள் அது இறைவனுக்கு ஒரு பெரிய அளவுக்குள்ள ஈர்ப்பாக ஏற்பட்டு விட்டது ரப்புல்லாலமின் யாருக்கும் செய்யாத அதிசயத்தை அவருக்கு செய்து காட்டினான் ஒரு அசா கைத்தடியை வைத்து அந்த கடலை பிளந்து அதில் இவர்களும் தப்பிக்க இவர்களை சார்ந்த மக்களும் தப்பிக்க வழிவகை வழிவகையை ஏற்படுத்தி அவர்களை பின்தொடர்ந்து வந்த எதிரிகளை அல்லாஹு ரபுல்லாலு முன் கடித்த அந்த ஒற்றை வார்த்தை தான் அதனால துன்பத் துயரங்கள்ல நாம் அகப்படக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்திலேயே இது போன்ற நல்ல வார்த்தைகளை சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க அலமது இல்லா அந்த துன்பத்தை விட பெரிய இன்பத்தை நமக்கு பகரமாக்குவது மட்டுமல்ல எதுவுமே நம்மளை தொடாது மனம் அழுத்தம் ஏற்படாது விரக்தி நிலை ஏற்படாது நமக்கு வந்து இந்த அமைதியற்ற தன்மை ஒரு மாதிரி ஆயிடுவோம் எல்லாத்தையும் மறந்துடுவோம் நல்ல காரியங்களை எல்லாம் செய்ய மாட்டோம் ஒரு ஒரு விதமான ஊரஞ்சாரத்திலேயே உட்காந்துக்கிட்டு எதுவுமே பிடிக்காத மாதிரி இருந்துருவோம் சகோதரர்களே அந்த நிலை வராது அன்பிற்குரியவர்களே அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இந்த ஒரு இறை நம்பிக்கை அல்லாஹ் என்னோடு இருக்கிறான்ற ஹசரத் முசாலி இஸ்லாமுடைய நம்பிக்கை பெருமாநாட் சல்லல்லா அலி செல்லமும் அவனுடைய தோழரான அபுபக்கர் சித்திக்கிறது அல்லாஹ் அபுபக்கர் சித்திக்கிறதி அல்லாவுதான் சல்லா செல்லமுடைய எல்லா வகையான விஷயங்களிலும் உறுதுணையாக இருந்தாங்க முதன் முதலாக களிமாவை ஏற்றுக்கொண்ட நபர்களில் ரெண்டாம் அவர் அவர் தான் ரெண்டாம் அவர் அவர் தான் முதல்ல நாயி ரெண்டாவது ஹசரத் அபுபக்கர் அதே போல அழைப்பு பணி நசூலுல்லாவுடைய தாவா இருக்குது பாருங்க அந்த அழைப்பு பணியில ரெண்டாம் அவர் அவர் தான் அழைப்பு பணிய ரசூல்லா செஞ்சாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாவதாக அவர் செய்து நிறைய மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தார் பிரச்சார உலகத்துல அதற்கு அடுத்தமா பாத்தீங்க அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா மஜிலிசுகள்ல அதுல தபு பக்கர் சித்திக்கிறது எல்லா அவர்கள் இருப்பாங்க ஏ ரசூலுல்லா இறந்து போன பிறகு ஒப்பாத்தான பிறகு அந்த இமாமத் என்று சொல்லக்கூடிய அல்லாவின் பள்ளியில் தொலை வைக்கக்கூடிய இமாமாக அவர்களை நியமனம் செய்தது அது மட்டும் இல்லாம தனக்கு பிறகுள்ள ஒரு ஆட்சியாளராக அவரை நியமனம் செய்தது ரெண்டாவதாக ரசூல்லாவுக்கு அடுத்து அவர் தான் அப்படின்ற தனக்கு அல்லாஹூ அபுல்லாலின் எல்லா வகையான உதவிகளையும் செய்வான்ற அந்த நம்பிக்கை சவுர் குகையில அது ரத்து ரசூல்லி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் போதித்த அந்த பாடம் மவுத் வரைக்கும் அவருக்கு இருந்தது சின்னஞ்சிறிய குகை சவுரு கொகை இப்போ போனால் கூட நீங்கள் உள்ள சரியாக நுழைய முடியாது அப்படிப்பட்டது தான் சவுரு கொகை இந்த சவுர் கொகையில் நாலாத்து கிலும் ஓட்டைகள் அந்த ஓட்டைகளை எல்லாம் துணி வைத்து அடைத்த ஹசரத் அபுபக்கர் ஒரு ஓட்டை பாக்கி இருக்கிறது என்பதற்காக அந்த ஓட்டையிலிருந்து ஏதாவது விஷ ஜந்து வந்து ரசூலுல்லாஹி சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு தீங்கை விடக்கூடாது என்பதற்காக பெரு விரலை வைத்து அதை அடைத்துக்கொண்டார் அல்லது காலை வைத்து அடைத்துக் கொண்டார் அடைத்துக்கொண்டு ரசூல்லாவை மடியில் கிடத்தி தூங்க வைத்து பெருமானார் சல்லல்லா அலி சல்லவர்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தார் அப்பந்தான் பாத்தீங்கன்னு சொன்னா இதை பற்றி சொல்லும் போது இது புகையில் அந்த ரெண்டு பேரும் ஒதுங்கிய நேரத்தில் காப்பிர்கள் வந்துட்டாங்க சொன்னாங்க அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாஹூ யார சூழல்லா சண்டடி சத்தம் கேட்கிறது காலடி சத்தம் கேட்கிறது மக்கள் வந்து அந்த எதிரிகள் வந்து விட்டனர் யார சூழல்லா குகையை நெருங்கி விட்டனர் குகையை நெருங்கி விட்டனர் லவ் ஒரு ஆ கதமையும் தன்னுடைய பாதத்தை அவங்க பார்க்கணும் காலில் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு முள்ளு வில்ல குத்தி அதை பார்க்கணும்னு சொல்லி தன் காலை பார்க்கணும்னு அவங்க எத்தனைச்சா கூட நாம உள்ள இருக்கிறது தெரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அசரத் அபுபக்கர் தன்னுடைய காலை அவங்க பார்க்கணும்னு நினைச்சா கூட நாம உள்ள இருக்கிறது தெரிஞ்சு போகும் அப்படின்ற அந்த பதட்ட நிலை என்ன செய்வது அப்படின்ற அந்த ஒரு கையறு நிலை அசுல்லா இசல்லா அமைதியா இருந்தாங்க கூலா இருந்தாங்க அதான் நான் சொன்னேன் இல்லையா

இல்லை அல்லாஹுனா நம்மோடு மூன்றாவதாக அல்லா இருக்கிறான் சொன்னாங்க நம்மோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான் அல்லாக மானா நீங்க கவலைப்படாதீங்க அல்லா நம்மோடு இருக்கிறான் அப்படின்ற அந்த வாசகத்தை சொன்னதான் தாமரம் வாசகத்தை சொன்னதுதான் தான் இல்லா அது அல்லாஹு ரபுல்லாலமின் பொன்னெழுத்துக்களால பொறித்திருக்கிறான் குரான் என்ற தன்னுடைய இறை வேதத்துல அவங்க சொன்ன அந்த வார்த்தையை இருக்கிறான் அல்லாஹு ரபுல்லாலி இது பில் ஹாரி அந்த குகையில் ஒதுங்கி அந்த ரெண்டு பேரில் ரெண்டாம் அவர் ரெண்டாம் அவர் அபுபக்கர் பெயர் சொல்லப்படலை பெயரை இறைவன் சொல்லவில்லை அந்த இரண்டாம் அவர் பரிதவித்து போகின்ற நேரத்தில் லா தஹன் இன்னாஹமான நம்முடைய தோழர் நம்முடைய தூதர் என்ன சொன்னார் நம்ம கூட அல்லா இருக்கிறான்பா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலு சொல்றான் இந்த வார்த்தையினுடைய அழுத்தம் எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தியது இந்த வார்த்தையினுடைய தாக்கம் எவ்வளவு பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தியது செயற்கரிய அதிசயமான ஒரு விஷயத்தை எல்லா உறப்பில் ஆரம்பிச்சு பறவைகளை முட்டையிட வைத்தான் அங்கே எச்சங்கள் போட வைத்தான் சிலந்தி உடனடியாக அந்த குகையை வாசலை அப்படியே அடைத்துக்கொண்டு கொண்டு சரசர சர என்று கூடுகட்டியது எல்லாமே அட்டன் டைம்ல நடக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது இந்த வார்த்தையினுடைய தாக்கம் அதனால தான் நம்ம சொல்லுவோம் இந்த வார்த்தையை நீங்க யா அல்லா என் கூட இருக்கிறான் அல்லாஹ் பார்த்துக்கிறான் அல்லா மேல நான் பாரத்தை போடுறேன் நீங்க சொல்லி பாருங்க அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடப்பதை நீங்கள் காண்பீர்கள் அந்த முஹம்மது ரசூல்லாவுடைய ரபு தானே நமக்கு இருக்கான் அந்த அபுபக்கர் சித்திகிறது எல்லாவுடைய ரபு தானே நமக்கு இருக்கிறான் அவங்களுக்கு இரக்கம் காட்டி அந்த ரபுல்லாலும் இப்போது இருக்கிறான் அதனால நம்ம இந்த வார்த்தையை சொல்லிட்டோம்னு சொன்னா அதிசயங்கள் பல நிகழ்வதை நாம கண்கூடாக பார்க்க முடியும் ரம்பு என்னோட கேடயமாகவே இருக்க வேண்டும் சகோதரர்களே யதார்த்தத்தை இந்த வார்த்தை என்ன செய்கிறது இதனுடைய கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளத்தில் வைத்திருக்கக்கூடிய அதாவது உள்ளத்தில் துன்பப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினுக்குமே இதை இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே இந்த நம்பிக்கையை வைத்த மாத்திரத்திலேயே எந்த கஷ்டமும் அவனை நோக்கி வந்தாலும் கடல் போன்ற கஷ்டமும் பனி போல மறைந்து விடும் சகோதரர்களே பனி போல மறைந்து விடும் இப்படி பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் ஆலமீன் தன்னுடைய மக்கள் தன் மீது உள்ள அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்த விதத்தை வெளிப்படுத்திய விதத்தை அல்லாஹ் தன்னுடைய குரான் ஷரீப்ல சொல்கிறான் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஏன் கூட இருக்கிறான்ற அந்த நம்பிக்கையில எத்தனையோ பேர் காப்பாற்றப்பட்டு இப்ராிம் இஸ்லாம் நெருப்பில் அந்த நம்பிக்கை நெருப்பிற்கு இயற்கை தன்மையாக இருக்கக்கூடிய சுட்டரிக்கின்றது கொசுக்கின்ற தன்மையை மாற்றிவிட்டது அதனாலதான் நான் சொன்னேன் இந்த வார்த்தை நம்மளுடைய உடல்ல உள்ளத்துல ஓடிக்கொண்டே இருக்கணும் என் ரப்பு இருக்கிறான் என் ரப்பு என்ன பாதுகாப்பான்ற இந்த ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தால் இயற்கையில் நடக்கக்கூடிய இயல்பில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கூட இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி அல்லாவுக்கு உண்டு யூனுஸ் அலி இஸ்லாம் மீன் வயிற்றுக்குள்ள யாராவது போய் மிஞ்சி பார்த்திருக்கோமா மீன் கடிச்சாலே முடிஞ்சு போச்சு மீன் அது ஒரு ராட்சத மீன் ஒரு ஒரு ஆலை விழுங்கக்கூடிய மீன் சொன்னா ஒரு மனிதனை விழுங்கக்கூடிய மீன் சொன்னா அது எவ்வளவு பெரிய ராட்சத மீனா இருக்கும் அதுக்கு பல் இருக்காதா கண்டிப்பாக கொதறி கிழித்திருக்கும் ஆனாலும் அவர் இறைவன் மீது வைத்த அந்த இறை நம்பிக்கையின் வரக்கத் அவ்வளவு பெரிய துன்பங்களில் இருந்து அவரை காப்பாற்றியது இயற்கைக்கு மாற்றமாக காப்பாற்றியது இயற்கைக்கு மாற்றமாக காப்பாற்றியது நமக்கு இயற்கைக்கு மாற்றமாலாண்டு இல்லை அல்லா உறவுல லேசா சோதனை வரும் வியாபாரத்தில் பொருளாதார ரீதியில் கொஞ்சம் சோதிக்கப்படுவோம் வேற வகையான உடல் ரீதியான சோதனைகள் இருக்கும் மன ரீதியான சோதனைகள் இருக்கும் சோதனைகள் இருக்கும் குடும்பத்தாருக்கு மத்தியில் சில பிரச்சனைகள் இருக்கும் ரசூலுல்லாய் சல்லல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கோ ஹசரத் யூனுசுக்கோ ஹசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கோ ஹசரத் ஜக்கரியா அலி இஸ்லாம் அவர்களுக்கோ பெரும் பெரும் நபிமார்களுக்கோ பெரும் பெரும் சாலிகன்களுக்கோ ஏற்பட்ட சோதனைகள் நமக்கு வந்திருக்காது சும்மா ஒரு சாதாரணமாக தான் இருக்கும் அந்த சாதாரணமானதை புதகரப்படுத்தி நாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம் b இதெல்லாம் இவங்க எல்லாம் வந்து எப்படி வாழ்ந்தாங்க இவங்க எல்லாம் அந்த துன்பத்திலிருந்து எப்படி நீச்சல் அடிச்சாங்க இந்த இறை நம்பிக்கை தான் சகோதரர்களே பை திங் காட் அந்த நம்பிக்கை தான் சகோதரர்களே அந்த நம்பிக்கை தான் அவர்களை இந்த அளவுக்கு காப்பாற்றியது அப்படின்றதை நாம என்ன செய்யணும் முதல்ல புரியணும் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே محمد الرسولुल्लाह ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் வாக்கை சார்ந்த வார்த்தையை சார்ந்த நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தாங்க நம்ம வார்த்தையை மறந்துடுறோம் ஒரு துன்பம் வரக்கூடிய நேரத்தில் இன்னால் இல்லாகி இலகி ராஜு ஊன்ற வார்த்தையை நம்ம சொல்லி பழகணும் ஆனால் என்னைக்குமே துன்பம் வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய சிந்தனை துன்பத்திலிருந்து எப்படி தப்பிப்பது அப்படின்றதுல தான் இருக்கும் அந்த துன்ப நேரத்தில் இன்னால் என்று சொல்லி வரக்கூடிய ஆட்கள் ரொம்ப கம்மி இன்னால் இல்லா ஹஸ்பன் அல்லா எவ்வளவு வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தாங்க துன்பத்தில் இருந்து ஒரு மூமினை மீட்டுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தாங்க ஏன்னா அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகள் வாழ்க்கையாக மாறிவிடும் வாழ்க்கையாக மாறிவிடும் அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தாங்க அதனால் எந்த காரணத்தை கொண்டும் துன்பத்தில் நீங்கள் எந்த ஒரு உறவுகளிடத்தில் சென்று சொன்னா சொன்னாலும் எந்த ஒரு நண்பர்களிடத்தில் சென்று சொன்னாலும் ஆறுதல் சொல்லுவாங்க அடடா இப்படி ஆயிடுச்சப்பான்னு கொஞ்சம் ரொம்ப அதிகப்படியான பாசமுள்ளவரா இருந்து அவர் கண்ணில் இருந்து ஒரு சொ ஒரு சொத்து கண்ணீர் வரும் மற்றபடி துன்பத்தை நீக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இவர்கள் எல்லாம் மனித உறவுகள் ஆறுதல் சொல்லுவாங்க என்ன செய்யணும் அப்படின்ற மாற்று வழிய சொல்லுவாங்க ஆனா உண்மையிலேயே வேரோடு வேரடி மண்ணோடு துன்பத்தின் ஒட்டுமொத்தத்தையும் பிடுங்கி எறிந்தவன் அல்லாஹை தவிர யாரும் இல்லை அப்படிப்பட்ட அல்லாவை நம்புவோம் அவனுக்குண்டான அந்த வார்த்தைகளை சொல்வோம் இந்த உலகத்தில் துன்பத்திலிருந்து மீள்வோம் துன்பமில்லாத உலகை படைப்போம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தொப்பி செய்வானாக